Hi friends, welcome to JV Collections. இன்றைக்கி நம்ம ஜேவி கலெக்ஷன்ஸில் என்னென்ன variety of nighty collection and அது தவிர நம்ம வேறு என்னென்னலாம் சேல் பண்ண போகிறோன்றதை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு இம்மிடியேட்டாக நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாம் இப்போ பார்க்க போகிறது கவுன் ஸ்டைல் நைட்டி. இதில் வேஸ்ட் வரைக்கும் கவுன் டைப்பும் அது கீழே ஃப்ளீட் மாடல் வச்சு நைட்டி டைப்பும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் டபுள் கலர் காம்பினேஷன்ஸ்லேயும் நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் நமக்கு சைட் பேக்கெட்டும் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வெஸ்டர்ன் டைப் நைட்டி. இந்த வெஸ்டர்ன் டைப் நைட்டி சிங்கிள் கலரில் தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம் வச்சு அழகாக நம்மக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நெக் போர்ஷனில் வெல்க்ரோவும் இருக்குது. ஸோ யார் வேணுமாலும் ஈஸியாக நம்மளால் வியர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டைட்டன் மாடல். இந்த டைட்டன் மாடல் வந்து அழகாக ஸ்கை ப்ளூ கலரில் அங்கங்கே ஃபுல்லாக ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்கும் இதில் அவைலபிளாக. நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது மாங்காய் டிசைன் போட்ட டைட்டன் மாடல் தான் பார்க்குறோம். இந்த மாங்காய் டிசைனில் வந்து மாங்காய் அந்த டிசைனோட அவுட்டர் லைனில் வந்து மல்டி கலர்ஸில் கொடுத்து ரொம்பவே நைட்டி ஃபுல்லாகவே வந்து கலர்ஃபுல்லாக நம்மக்கிட்ட நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து டபுள் கலரில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் ப்ரௌன் வித் ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸில் வித் டிஃப்ரெண்ட் டைப் டிசைனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு நைட்டிக்கு ஒரு புது லுக்கே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நல்ல டார்க் ப்ளூ கலரில் அட்ராக்டிவாக பைப் லைன் மட்டுமே வந்து பிங்க் கலரில் வச்சு ரொம்ப அட்ராக்டிவான ஸ்டார் டிசைனும் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது black with blue pink colour stripes போட்ட நைட்டியை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது எலாஸ்டிக் மாடல் நைட்டி. இதில் வந்து மீடியம் சைஸில் செக்குடு போட்டு இதுலேயுமே வந்து ஃப்ரண்ட் பாக்கெட்டும் வச்சு நமக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது அதே எலாஸ்டிக் மாடலில் வந்து ப்ளூ கலரில் ரெட் வித் எல்லோ பபுள்ஸ்லாம் வச்சு ஒரு அழகான டிசைனை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது ப்ரௌன் கலரில் அதுலேயுமே வந்து ஃப்ளீட்ஸ் நடுவிலலாம் வந்து அழகாக yellow with pink, yellow with white கலரில் வந்து பூ போட்ட டிசைன் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து அதே மாடல்லே வந்து க்ரீன் கலர் நைட்டியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து zip type model U shape நெக்கோடு நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜிப்பு ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நம்ம எவ்வளோ பிடிச்சி இழுத்தாலுமே வந்து ஜிப்பு வந்து நமக்கு உடையவே உடையாது. இதுலேயே வந்து நம்ம அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு இதில் ரெட்டும் Green with blue colour flowers போட்டு டிசைனை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது இது ரொம்ப ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் தான். எல்லா நைட்டியுமே வந்து உங்களுக்கு Soft Fabric தான். அடுத்து நீங்கள் Black with green கலரில் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு சி கலரில் நீங்கள் பார்க்குறீங்க. இது சீயில் இருக்கிற மாதிரியே அழகாக அந்த வேவ்ஸ்க்கு ஒயிட் அண்ட் ஸ்கை ப்ளூ கலர்லேயுமே நாம் வந்து நைட்டி ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோம். இதோட ஜிப் குவாலிட்டி நீங்கள் பார்க்குறீங்கன்னா எங்கேயுமே ஸ்ட்ரக் ஆகல. நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே தெரியுமே, எங்கேயுமே ஸ்ட்ரக் ஆகாமல் சூப்பரான ஜிப் குவாலிட்டியில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது கர்வ் ஸ்டைல் நைட்டி. இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 3D லுக்கை உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு அது தெரியும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது குஜிலி ஸ்டைல் நைட்டி. இந்த குஜிலி ஸ்டைல் நைட்டி எப்படின்னா, நீங்கள் ஃப்ரண்ட்டில் என்ன டிசைன் பார்க்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு பேக் சைடுமே உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எலாஸ்டிக் மாடல் டைப். இந்த குஜிலி ஸ்டைல் நைட்டிஸில் வந்து கேர்ள் டிசைன் போட்ட மாதிரி உங்களுக்கு கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்தது ரெட் கலர். நெக்ஸ்ட்டு இதில் கலர்ஸ் வந்து 3 கலர்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது மெரூன் கலர். இந்த மெரூன் கலரில் மேலே வந்து அகல் விளக்கு மாதிரி நமக்கு டிசைன் கொடுத்துட்டு கீழே வந்து ஃபுல்லாக ஒரு கிராண்ட் லுக்கில் கேர்ள் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் இல்லை, நமக்கு பேக் சைட்லுமே சேம் இதே டிசைன் தான் இருக்கும். ரொம்ப ரொம்பவே நமக்கு வியர் பண்ணால் கிராண்ட் லுக்கில் கொடுக்கும். இது நெக்ஸ்ட் கலர் ப்ளூ கலரில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுவுமே அதே சேம் மாடல் தான். இப்போ வெறும் உங்ககிட்ட வெறும் நைட்டிஸ் தானா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக இது எங்ககிட்ட வெறும் நைட்டிஸ் மட்டும் இல்லை, லேடிஸ் வியர் பண்ணுற எல்லா கலெக்ஷன்ஸும் எங்ககிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்ஸ்கர்ட்டை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் எங்ககிட்ட 6 பார்ட், 7 பார்ட், 8 பார்ட்டுன்ற அளவுக்கு இன்ஸ்கர்ட்டும் எங்ககிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா கலர்ஸ்லேயுமே எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இதில் வந்து நாங்கள் வீடியோக்காக ஒரு சாம்பிள் அளவு தான் நாங்கள் காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது 8 பார்ட் இன்ஸ்கர்ட்டு. இந்த 8 பார்ட் இன்ஸ்கர்ட்டு ராயல் ப்ளூ கலரில் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்கும். இது வந்து சாயம் போகாது, நமக்கு வந்து நல்லா லைஃப் வரும். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது 7 பார்ட்லேருந்து ஒரு கலெக்ஷன் பார்க்குறோம். 7 பார்ட்டில் வந்து இது சீ க்ரீன் கலரில் நம்மக்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட வந்து பார்டரில் வந்து எம்ப்ராய்டரி போட்ட மாதிரி நம்மக்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நெக்ஸ்ட்டு நாம் வந்து பார்க்க போகிறது வந்து என்னங்க வெறும் இன்ஸ்கர்ட்டு தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ப்ளவுஸ் பிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்மக்கிட்ட 80 பாயிண்ட் ப்ளவுஸ் பிட்ஸும் அது மட்டும் இல்லாமல் 1 மீட்டரில் ப்ளவுஸ் பிட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இங்கே எங்ககிட்ட எல்லா குவாலிட்டியுமே வந்து பிரிமியம் குவாலிட்டி தான் நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே, அதுவும் கரெக்டான ரேட்டில். நெக்ஸ்ட்டு நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? அப்போது நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பேலன்ஸ் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். அது வரைக்கும் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you, bye.